Hi friends, welcome to T N P S C Maths sir. Last month D technical exam இருந்தது. அந்த கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். இனிமேட்டு A, B மற்றும் C மூ என்ற மூன்று வெவ்வேறு வகையான இதழ்கள் வாங்கும் முந்நூற்றம்பது சந்தாதாரர்களிடம் நடத்தப்பட்ட ஆய்வில் இருநூறு நபர்கள் A என்ற இதழை வாங்குவதில்லை எனவும், இரநூத்தம்பது நபர்கள் B என்ற இதழை வாங்குவதில்லை எனவும், நூற்றி ஐம்பது நபர்கள் C என்ற இதழை வாங்குவதில்லை எனவும், எழுபத்தைந்து நபர்கள் குறைந்தது இரண்டு இதழ்களாவது வாங்குவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டு இதழ்களை வாங்கும் சந்தாதாரர்களின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்டிருக்காங்க. குறைந்தது ரெண்டு இதழ் வாங்குற வந்து எழுபத்தஞ்சு கொடுத்துட்டாங்க. எல்லாமே வந்து முந்நூற்றம்பது கொடுத்துருக்காங்க. A மட்டும் வாங்காதவங்க இரநூறு கொடுத்துருக்காங்க, B இரநூத்தம்பது, C நூற்றம்பது கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்குறதோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறோம் நம்ம. இந்த மாதிரி நம்ம வென் டயக்ராம் போட்டுட்டு ஏவோட வேல்யூ வந்து முந்நூற்றம்பது மைனஸ் இரநூறு கொடுத்துருக்காங்களா, அப்போ வந்து ஏவோட வேல்யூ வாங்குறதோட வேல்யூ வந்து நூற்றம்பது கிடைக்கும். அதே மாதிரி பிக்கு பார்க்கணும். பிக்கு வந்து three fifty minus two fifty வந்து ஹண்ட்ரட் கிடைக்கும். சிக்கு வந்து three fifty minus one fifty two hundred கிடைக்கும். இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கிடைக்கும். வாங்குறதோட எண்ணிக்கை வந்து நானூற்றம்பது, மூணுத்தையும் சேர்த்து வாங்குறதோட எண்ணிக்கை. இதை முந்நூற்றம்பது ஈக்குவல் டு நானூற்றம்பது மைனஸ் ரெண்டுத்தையும் வாங்குறவங்களோட எண்ணிக்கை மைனஸ் ஆறு வந்து மூணுமே வாங்காதவங்களோட எண்ணிக்கை. ஃபஸ்ட்டு ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எக்ஸ் அதனால் எல்லாமே ஏபிசிடி வச்சா குழப்பமாக இருக்கும்னு நான் இது மாதிரி கொடுத்துருக்கேன். முந்நூற்றம்பது ஈக்குவல் டு நானூற்றம்பது மைனஸ் இதிலே கொடுத்துட்டாங்க எழுபத்தஞ்சு குறைந்தது இரண்டு தழாவது வாங்குவாங்கன்ட்டு. அப்போ எழுபத்தஞ்சு மைனஸ் ஆறு இது எல்லாத்தையும் இது சிம்ப்ளை பண்ணால் ஆறு வந்து இருபத்தஞ்சு கிடைக்கிது. ஆறு கண்டுபிடிச்ச உடனே ரெண்டு இதாக வாங்குறது எழுபத்தஞ்சு நமக்கு தெரியும். வாங்காதவங்களோட எண்ணிக்கையை மைனஸ் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிடும். இப்போ எழுபத்தஞ்சு மைனஸ் இருபத்தஞ்சு வந்து ஐம்பது. இதோட ஆன்சர் வந்து ஃபிஃப்டி தான். நெக்ஸ்ட் கொஷின்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சம்ஸ்லாம் நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த மாடல் சம் தான் அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். Thanks for வாட்சிங் our channel.